بسم الله الرحمن الرحيم.
நபி அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸலாத்தின் லா தன்ஃபா வ மின் ஸௌஜத்தின் துஷய்யிபுனி கப்லல் மஷீப். யா அல்லாஹ், உலகத்திலும் மறுமையிலும் பிரயோசனம் இல்லாத தொழுகை. சிலவங்க தொழுவாங்க, நன்மையே கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி அவங்க நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதை போன்று யா அல்லாஹ் உலகத்திலும் மறுமையிலும் பயனளிக்காத தொழுகையை விட்டு முன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உடம்புக்கு வருத்தம், நேரம் தான் வீண், நன்மை கிடைக்காது. அல்லாஹ் அந்த கூட்டத்தை எங்களை பாதுகாப்பு. நபி அவங்க பாதுகாப்பு தேடினாங்க, பிரயோசனம் இல்லாத தொழுகையை விட்டு என்ன பாதுகாத்துடு ரப்பே. இரண்டாவது, வாலிபர்கள் கேட்க வேண்டியதுவா, யா அல்லாஹ் ஏன் முடி நரைக்கிறதுக்கு ஒரு வயசு இருக்குது, முடி நரைக்கக்கூடிய வயது வருவதற்கு முன்னால் எனது முடியை நரைக்க செய்யக்கூடிய மனைவியை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். டென்ஷன் கூட கொள்ள, கவலை கூட கொள்ள, சோழி கூட கொள்ள, கவலை கூட கொள்ளையும் சில போது முடி நரைக்கும். அதுவும் சில போது மரணத்துடைய அடையாளமாக இருக்கும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்ன முடிய அல்லாஹ் நரைக்க வச்சது, எந்த குறையும் இல்லை நபியின் உடம்புல, பதினாலு முடி நரைச்சிருக்கிறது இந்த உம்மத்துக்கு படிப்பினைக்காக, இந்த உம்மத்துக்கு படிப்பினைக்காக. மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான உலகத்துடைய முதலாவது அடையாளம் ஒரு மனிதனுக்கு அவருடைய தலையிலும் உடம்பிலும் முளைக்க முளைக்கக்கூடிய நரைமுடி என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசுகின்ற போது வார்த்தைகள் தூரத்திலிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு நபி அவர்களுடைய வாயிலிருந்து முத்துக்கள் வெளியாகுவதை போன்றிருக்கும், முத்துக்கள் வெளியாகுவதை போன்றிருக்கும். தூரத்திலிருந்து பார்க்கக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு காதுகளையும் வானலோகத்திலே மின்னக்கூடிய இரண்டு நட்சத்திரங்களை போன்று ஒளியாக அதனை காண்பார்கள். பிரகாசமாக இருக்கும் நபி அவரோட காது, நபி அவரோட கழுத்து. சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த காலத்துல வெள்ளியால செய்யப்பட்ட ஒரு விளையாட்டு பொருள், ஒரு பொம்மை, வெள்ளியால செய்யப்பட்ட ஒரு பொம்மைட கழுத்து எப்படி பிரகாசமாக ஒளியாக அழகாக அது கவர்ச்சி அளி காட்சி அளிக்குமோ அது போன்று வெள்ளியால செய்யப்பட்டதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கழுத்து பிரகாசமாக இருந்தது, ஜொலித்துக் கொண்டிருந்தது என்று சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கழுத்தை வர்ணிக்கிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, நபி அவங்களுடைய உடம்பை பத்தி பேசுறது, நபி அவங்களுடைய உடலுறுப்பை பத்தி பேசுறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இவ்வாறான வெளித்தோற்றங்களை பத்தி பேசுறதுக்கான நோக்கம் என்ன சகோதரர்களே? உலகத்தில அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் மீது ஸலவாத்து சொல்கின்ற போது ஒவ்வொரு மனிதனும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால் காண்பதை போன்று உணர்ந்து ஸலவாத்து சொல்ல வேண்டும். அந்த ஸலவாத்து தான் எங்களுடைய கவலைகளை போக்கும், அந்த ஸலவாத்து தான் வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்கும், அந்த ஸலவாத்து தான் நோயை இல்லாமலாக்கும், அந்த ஸலவாத்து தான் மறதியை இல்லாமாக்கும். ஸலவாத்தின் சுவையை நாம் படிக்க விளங்க வேண்டுமாக இருந்தால், உணர வேண்டுமாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனைகளை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றங்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் உறுப்புகளை பற்றி நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது நபி அவர்களுடைய சுன்னாக்களையும் வாழ்க்கை வழிமுறைகளையும் நேசிக்கக்கூடிய நாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே காண வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தனித்துவங்களில் ஒன்றுதான், உலகத்திலே ஷைத்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்கள் எல்லா வஸ்துக்களுடைய தோற்றங்களிலும் வருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தில் ஷைத்தான்களுக்கு வர முடியாது, ஜின்களுக்கும் வர முடியாது. கனவில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டால் எவர் காண்பார்? எவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மைகளை தோற்றங்களை விளங்கி இருப்பாரோ, தெரிந்து இருப்பாரோ அவர்கள் தான் நிச்சயமாக காண்பார்கள். கண்டால் நான் கண்டது நபிதான் என்று உணர்ந்து கொள்வார்கள். ஷைத்தான் ஒருபோதும் என்னுடைய தோற்றத்தில் வரமாட்டான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே இப்படியான விடயங்கள் அதிகமாக பேசப்படக்கூடிய சொல்லப்படுகின்ற காலத்திலே மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறான விடயங்களை கேட்பதன் மூலமாக எங்களுடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும். நபியின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு பாசம் அதிகரிக்க வேண்டும், நேசம் கூட வேண்டும், அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். மறைந்து இருக்கக்கூடிய அவர்களுடைய சுன்னாக்களை நாம் உயிர்ப்பிக்க வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையிலே ஹயாத்தாக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன்மையாலும் பூர்த்தியான நபியுடைய உம்மத்தில் அல்லாஹ் எங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். உடல் உறுப்புகளினாலும் யாராலும் குறை காண முடியாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் எங்களை சேர்த்து வைத்திருக்கின்றான். அந்த நபியுடைய உம்மத்தில் எங்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். இதனால் தான் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உலகத்திலே நூத்தி இருபது வருடங்கள் வாழ்ந்த ஒரு நபித்தோழர். அவருடைய வாழ்க்கை ஒரு பரக்கத்தான வாழ்க்கை. அறுபது வருடங்கள் ஒரு முஷ்ரிக்காக காபிராக உலகத்தில் வாழ்ந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி அறுபது வருடம் ஒரு முஷ்ரிக்காக உலகத்திலே வாழ்ந்தாரோ அதே போன்று இன்னும் ஒரு அறுபது வருட வாழ்க்கை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து மொத்தமாக உலகத்திலே நூத்தி இருபது வருட காலங்கள் வாழ்ந்தார்கள். அதில் அறவாசி பாதி குஃப்ரிலும் அதனுடைய பாதி இஸ்லாத்திலும் வாழ்ந்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவிதைகள் மூலமாக வர்ணித்த சஹாபாக்களில் மிக பிரதானமான ஒருவராக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பள்ளிவாசலில் ஒரு மிம்பரை அமைத்துக் கொடுத்து சொன்னார்கள், இந்த இடத்திலே நின்று கொண்டு நீங்கள் முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் என்னையும் நீங்கள் புகழ வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அங்கீகரித்தார்கள். அதே நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எகிப்துடைய மன்னன் இரண்டு அடிமை பெண்களை அன்பளிப்பாக கொடுத்த போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்தார்கள், மாரியத்துல் கிப்தியா. அந்த பெண்ணுடைய சகோதரி சீரீன் என்று சொல்லக்கூடிய பெண்ணை என்னை புகழ்ந்த எனது எனது அழகை, எனது தன்மையை, எனது வெளித்தோற்றத்தை வர்ணித்த ஹஸ்ஸான் இப்னு சாபித்துக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும், பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த அழகான இரண்டு பெண்களில் ஒரு பெண்ணை திருமணம் செய்துவிட்டு இரண்டாவது பெண்ணை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொடுத்தார்கள். அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஒரு வரியின் மூலமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகின் சுருக்கத்தை சொன்னார்கள். அஹ்சனு மின்க லம் தர ஐனுன் கத். நபியே, இந்த உலகத்தில் உங்களை விட அழகான ஒருவரை எந்த மனித கண்களாலும் காண முடியாது. எந்த மனிதனுடைய கண்ணாலும் உங்களை விட அழகான ஒருவரை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசாஉ. இந்த உலகத்தில் இதற்கு பின்னால், உங்களுடைய மரணத்துக்கு பின்னால், கியாமத்துடைய நாள் வரைக்கும் எந்த தாயின் மூலமும் உங்களை விட அழகான ஒரு பெண், ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க முடியாது. எல்லா விதமான குறைகளை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக, நீக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்களாக அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான். கஅன்னக குலிக்த கமா தஷா. நீங்கள் விரும்பிய பிரகாரம் இப்படித்தான் என்னை படைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் சொல்லி உங்களுடைய விருப்ப பிரகாரம் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பின் அழகை வர்ணித்தார்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகை நேசிப்பதை போன்று சுன்னாக்களை நேசிக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நேசிக்க வேண்டும், அந்த வாழ்க்கை வழிமுறைகளை எங்களுடைய வாழ்க்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். வல்லவன் அல்லாஹ் தஆலா இவ்வாறாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தால் நேசித்து உடம்பால் அவர்களுடைய சுன்னாக்களை வெளிப்படுத்தக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருவானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நல்ல மாதாபிதாக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் இந்த உலகத்தில் ஈமானோடு வாழ்ந்து ஈமானுக்காக உழைத்து ஈமானோடு இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவாயாக.